ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வந்து எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு நடப்பு சாம்பியனாக இருந்தாலுமே கூட கொல்கத்தா அணிக்கு தான் வந்து மிகப்பெரிய சிக்கல் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த சீசனில் வந்து கம்பீர் வந்து இப்போ இந்திய அணியினுடைய கோச்சாக இருக்க காரணத்தினால பார்த்தீங்கன்னா அவர் வந்து விலகிட்டார். இப்போதைக்கு KKR விட்டு விலகிட்டார். அதேமாதிரி வந்து அபிஷேக் நாயர் அவரும் பார்த்தீங்க அப்படின்னா விலகிட்டார். ஃபீல்டிங் கோச்சான ரியான் டென் டோஸ்கேட் இவரும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து விலகிட்டாங்க. இப்போ அடுத்து மென்டராக வந்து யாரை போடலாம், பேட்டிங் கோச்சாக யாரை போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷனில் KKR வந்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து BCC மற்றும் IPL நிர்வாகம் கொடுத்த விதிமுறைப்படி பார்த்தீங்கன்னா 5 கேப்டு பிளேயர்ஸை அதிகபட்சம் வந்து வச்சுக்கலாம், ஒரு அன்கேப்டு பிளேயர்ஸை வந்து வச்சுக்கலாம், 6 பிளேயர்ஸை அதிகபட்சம் ஒரு டீம் வந்து தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற அணிகள்லாம் வந்து பணத்தை வந்து கருத்தில் வச்சுக்கிட்டு ஒரு 3 பிளேயர் இல்லை 4 பிளேயரை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி பிளேயர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணி RTM மூலமாக வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருக்கிறப்ப KKR பொறுத்த வரைக்கும் 6 பிளேயர்ஸ் எடுக்கிற மாதிரி வந்து அவங்க வந்து பிளானில் இருக்காங்களா. ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்க பிளேயர்ஸ் எல்லாருமே நல்ல பிளேயர்ஸு. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவங்க தக்க வைக்க போகிற 6வது வீரர் யாருன்னா பில் சால்ட் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து இருக்கார். 28 வயசாகக்கூடிய பில் சால்ட் வந்து கடந்த சீசனில் வந்து நரேன் கூட சேர்ந்து ஸ்ட்ராங்கான ஒரு ஓப்பனிங்கை வந்து கொடுத்தாரு KKR அணிக்கு. நடுவில் பாதி சீசனில் இவர் வந்து அவருடைய நாட்டுக்கு ஆடுறதுக்காக வந்து போயிட்டார். இருந்தாலுமே கூட இவர் பார்த்தீங்கன்னா வெறும் 12 மேட்சஸில் 435 ரன்கள் வந்து சேர்த்திருக்காரு. ஆவரேஜ் வந்து 39.55 வந்து ஆடிருக்காரு. அதனால் இவர் வந்து தக்க வைக்க போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் 5வது இடத்துல வந்து சுனில் நரேன். ரொம்ப வருஷமாக வந்து KKRக்காக ஆடிட்டு இருக்க ஒரு பிளேயர். பவுலிங்கில் மட்டும்தான் அவருடைய மாயஜாலத்தை வந்து காட்டுவார். ஆனால் வந்து கம்பீர் உள்ளே வந்த பிறகு இவர் ஓப்பனராக ப்ரமோட் பண்ணிவிட்டார். ஓப்பனராக வந்து கன்சிஸ்டண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து சுனில் நரேன் வந்து கொடுத்தாரு. 14 மேட்சஸில் 488 ரன்கள் பார்த்தீங்கன்னா சுனில் நரேன் வந்து அடிச்சிருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹாஃப் செஞ்சுரி போட்டிருக்காரு, ஒரு செஞ்சுரி போட்டிருக்காரு. நரேன் வந்து ஏதோ ஒரு வாரம் 4 பால் சுற்றுவார், அப்படி தான் நிலமை இருந்துச்சு. பட் செஞ்சுரிலாம் அடிக்கிறார் அப்படின்னா அந்தளவுக்கு வந்து கம்பீர் வந்து கான்ஃபிடென்ட்டை கொடுத்து ஓப்பனிங் வந்து ஆட வச்சிருக்காரு. IPLல இவர் ஆடின அடியை பார்த்துட்டு நேஷனல் டீமே வெஸ்ட் இண்டீஸே பார்த்தீங்கன்னா இவர் வந்து திரும்ப நீங்கள் T20 ஆடுங்கன்னெலாம் வந்து கூப்பிட்டாங்க. ஆனால் நரேன் வந்து முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து மறுத்துட்டார். நரேனே வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்க போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து அங்கிரிஷ் ரகுவன்ஷி, இவர் வந்து ஒரு அன்கேப்டு பிளேயரு, 20 வயசு தான் வந்து ஆகுது. ஆனால் இவரும் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணார். லிமிட்டட் ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும்தான் இவருக்கு வந்து பேட்டிங்கில் வந்து கிடச்சிது. அதை நல்லா சரியாக பயன்படுத்திக்கிட்டார். நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டோட நல்ல கிளாஸான ஷாட்ஸ் வந்து நிறைய ஆடுறாரு. டிஃப்ரெண்ட்டான ஷாட்ஸ் வந்து நிறையா ட்ரை பண்ணார். அதே மாதிரி ஸ்ட்ரைக் ரேட்டும் நல்லா வச்சுருந்தாரு. 163 ரன்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியில் இவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணார். அதில் வந்து ஃபாஸ்ட்டாக ஒரு ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டார். ஸோ இவரையும் வந்து தக்க வைக்க போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே ரசல்.
ஸோ ரசல் வந்து ஆடினாலும் ஆடலைனாலும் அவரை கண்டிப்பாக தக்க வைப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு முக்கியமான ஒரு மேட்ச்சில் இவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலே அது வந்து KKRக்கு பெரிய அட்வான்டேஜாக போயிடும். அதுமாதிரி 2024லையும் டீசெண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை நரேன் வந்து கொடுத்தாரு. 15 மேட்சஸில் 222 ரன்கள் வந்து அடித்தார். 185 ஸ்ட்ரைக் ரேட்டோடு ஆடிருப்பார். இந்த மாதிரி நரேனும் அடிக்கிறாரு, சால்ட்டும் அடிக்கிறாரு. மற்ற பிளேயர்ஸ் அடிக்கிறதுனால இவர் வந்து பெருசாக இவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல. அது ஒரு பெரிய ஒரு பூம் ஆகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கலைனாலும் டீசெண்டாக ஆடிருக்காரு. பவுலிங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு 19 விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. அதனால் வந்து ரசலை பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து தக்க வச்சிருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல வந்து ரிங்கு சிங் வந்து இருக்காரு. ரிங்கு பார்த்தீங்க அப்படின்னா 11 மேட்சஸில் 168 ரன்கள் மட்டும் தான் வந்து சேர்த்தாரு. ரிங்குக்கான சீசனாக கடந்த சீசன் வந்து போகலை. பட் அதுக்கு முந்தின சீசன் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து ரிங்குக்கு வந்து போணுச்சு. பட் கடந்த சீசனில் வந்து அந்தளவுக்கு சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. இருந்தாலும் வந்து வளர்ந்து வர ஸ்டாரு இப்போதைக்கு இந்திய அணியிலலாம் வந்து இடம் பிடிச்சி வந்து ஆடிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இவரும் வந்து மேட்சை மாற்றக்கூடிய ஒரு அதிரடியான வீரர் தான். ஸோ இவரே வந்து தக்க வச்சுப்பாங்க. கடந்த சீசன்லேயும் 148 ஸ்ட்ரைக் ரேட்டோடு ஆடி இருக்காரு. 26 வயசு தான் ஆகுது. அதனால் வந்து ரிங்குவுக்கு வந்து கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா கேப்டனான ஸ்ரேயாஸ் ஐயர் வந்திருக்காரு. 2022 பார்த்தீங்கன்னா 12.25 கோடி ரூபாய் கொடுத்து KKR வந்து இவர் வந்து வாங்கினாங்க. ஸோ தொடர்ந்து டீமை நல்லபடியாக வந்து கொண்டு போயிட்டுருக்காரு. நடுவில் இவர் இல்லாதப்ப நிதிஷ் ராணாவுக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிது. அதில் பெருசாக அவர் வந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கல. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஒரு எலைட்டான ஒரு லிஸ்ட்டில் வந்து இணைஞ்சிருக்காரு. அதாவது IPL trophy அப்படின்னாலே வந்து தோனி, ரோஹிட்டு, ஹர்திக் பாண்டியா இவங்க பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். பட் அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ வந்து KKRக்கு இது வந்து மூணாவது கப்பு, ஐயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனாக முதல் கப்புன்னு வந்து சொல்லலாம். ஸோ ஐயரே வந்து தக்க வச்சுக்க போகிறாங்க. ஸோ இந்த 6 பிளேயர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா தக்க வைக்க போகிறாங்க. இதில் இவங்க வந்து ஏலத்தில் ரிலீஸ் பண்ண பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப வருண் சக்கரவர்த்தி வந்து வெளில போகிறாரு. அதேமாதிரி நிதிஷ் ராணா வந்து வெளில போகிறாரு. அதேமாதிரி வெங்கடேஷ் ஐயர் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வந்து வெளில போகிறாரு. ஸோ இவங்களெல்லாம் வந்து திரும்ப KKR வந்து உள்ளே கொண்டு வருவதற்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. பட் மற்ற அணிகள் அதிகமான தொகை கொடுத்தாங்கன்னா இவங்களெல்லாம் வந்து KKR வந்து மிஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நன்றி.